திரு பாலகுமாரன் அவர்களின் உடையார் பாகம் இரண்டு பகுதி பதினேழு. அதிகாரிகள் மன்னரின் குதிரையை கொண்டு வர பஞ்சவன் மாதேவியும் அரசரும் குதிரையில் ஏறிக்கொள்ள பிரம்மராயர் சிறு தேரில் ஏறி உட்கார்ந்து கொண்டார். அவர்கள் தஞ்சை போகும் சாலை நோக்கி நகர்ந்தனர். சாலையை அடைந்தனர். ஏதும் வருத்தமா பிரம்மராயரே? உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் அடிக்குரலில் கேட்டார். ஆம், நீங்கள் கொடுத்த சலுகையோடு இவர்கள் திருப்தி அடைந்து விடுவார்கள் என்று நான் நினைக்கவில்லை. அடுத்த சலுகைகள் கட்டடம் எழுவதற்கு முன்பு நிச்சயம் உங்கள் காதுகளுக்கு வரும். அப்பொழுது என்ன செய்ய போகிறீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. என்ன சலுகைகள் கேட்பார்கள் என்று நினைக்கின்றீர்கள்? கொடுத்து பழகிவிட்டீர்கள் அல்லவா? இனி வானம்தான் எல்லை. உங்களை விட உயரமாக உட்கார வேண்டும் என்று கூட கேட்பார்கள். நீங்கள் கொடுக்கிறீர்களா இல்லையா என்று நான் அப்பொழுது பார்க்கின்றேன். பிரம்மராயரின் குரல் கோபம் தெளிவாக தெரிந்தது. அவர்கள் தஞ்சையை நோக்கி விரைவாக நகர்ந்தனர். கோவிலுக்கென்று எல்லை வகுத்து கல் நட்ட மூன்றாவது நாளுக்குள் மழை பெய்தாக வேண்டும். மழை பெய்தால்தான் சுப சகுனம். இல்லையெனில் கோவில் கட்டுவதை யாரோ விரும்பவில்லை என்று அர்த்தம். அந்தணர்களும் சிற்பிகளும் மன்னரின் அருகே வந்து சொன்னார்கள். மன்னர் வானம் பார்த்து மழை பெய்யும் என்று சொன்னார். அதேபோல் மழை அடித்து பெய்தது. பிற்பகல் வரை நீளமாயிருந்த வானத்திற்கு நடுவே மேகங்கள் மெல்ல மெல்ல திரண்டு வந்து கனமாகி காற்று நின்று மேகங்கள் கீழிறங்கி பிறகு செங்குத்தாய் கனமழை பெய்தது. ஒரே சீரான இரைச்சலை அது வெளிப்படுத்தியது. மன்னர் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவரை பஞ்சவன் மாதேவி கவலையோடு பார்த்தாள். இரண்டு பேர் தொப்பலாக நனைந்து போயிருந்தார்கள். பிரம்மராயரும் நன்றாக நனைந்து போயிருந்தார். அந்த தேரில் மறைப்புகள் ஏதுமில்லை. இரு சக்கர தேரை இரண்டு புரவிகளில் பூட்டியிருந்தனர். புரவிகள் துரிதமாக ஓடக்கூடியவைகளாக இருந்தன. அதில் உட்கார்ந்து கொள்ள வசதி கிடையாது. ஈட்டிகள் எறிவதற்கும் அம்புகள் விடுவதற்கும் பயன்படுத்துகின்ற சிறு தேர் அது. காலை முட்டு கொடுத்து உட்கார்ந்து கொள்ள வேண்டும். வேகமாக ஓடும் பொழுது பிடித்து கொள்ள அருகே ஒரு உருளை கம்பு மட்டும் இருக்கும். அதில் சோழக்கொடி பறந்து கொண்டிருக்கும். உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் போகின்ற வேகத்தை பார்த்தால் அவர் அந்த புறத்திற்கு போகின்ற மனோநிலையில் இல்லை என்பது புரிந்தது. சட்டென்று சிறு தேரின் புரவிகளை பிரம்மராயர் இடது பக்கம் திருப்பச் சொன்னார். தேர் திரும்பியதும் தஞ்சையின் சுற்றுப்பாதையை தேர்ந்தெடுத்து கொண்டு நிசும்பசூதனை கோயில் வழியாக தேவரடியார்கள் இருப்பிடம் நோக்கி விரைவாக பிரம்மராயர் வண்டியை செலுத்தினார். எதிரே கூலிப்படையின் கடைசி பகுதி போயிற்று. கூலிப்படை வீரர்கள் உள்ளே நுழைய இது என்ன சகுனம் என்று தெரியவில்லை. இது கூலிப்படைக்கு நல்லதா அல்லது மன்னருக்கு நல்லதா என்றும் தெரியவில்லை. ஆனால் எந்த வசதியும் செய்து கொடுக்கப்படாமல் வெட்ட வெளியில் நிற்க வைக்கப்பட்டிருந்த அந்த கூலிப்படை வீரர்கள் இப்பொழுது எங்கே இருப்பார்கள், என்ன செய்வார்கள், அவர்களுக்கு என்ன உணவு கொடுப்பது, எங்கே கொடுப்பது என்று யோசித்தார். யோசிப்பே திணறலாகத்தான் இருந்தது. ஆயிரம் இரண்டாயிரம் பேர் என்றால் கூட சமாளித்து விடலாம். பத்தாயிரம் பேருக்கு அதிகமான வீரர்களை எப்படி சமாளிப்பது? அதுவும் பகைமை கொண்ட கூலியாட்களை எங்கு கொண்டு போய் நிறுத்துவது? ஒரு படையெடுப்பு நடத்துவதை விட, ஒரு படையெடுப்பை தடுப்பதை விட இந்த கோயில் கட்டுவது கடினமான காரியமாக இருக்கும் போல் இருக்கிறது என்று பிரம்மராயர் நொந்து கொண்டார்.
கம்மாளர்களுடைய உதவி வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு முன் பின்னாய் வாசல் வைத்து திண்ணையோடு வீடு கட்டி கொள்ளும் உரிமையை கொடுத்தாயிற்று. நாளை காலைக்குள் இந்த செய்தி குடந்தைக்கு போய் சேர்ந்துவிடும். குடந்தையில் உள்ள அந்தணர்கள் முகம் சுளிப்பார்கள். அரசருக்கு நாசகாலம் என்று ஆரம்பிப்பார்கள். கம்மாளன் ஓட்டு வீட்டில் படுத்தால் சூடு தாங்காது. ஓடு சூட்டை உள்ளே இழுக்கும். சூட்டில் வேலை செய்கிறவன் சூட்டில் படுத்தால் மறுநாள் காலை எழுந்திருக்க முடியுமா என்று ஏதேனும் கதை கூட பேசுவார்கள். வேறு ஏதேனும் ஒரு முக்கிய நேரத்தில் முரண்டு பிடிப்பார்கள். இதைவிட கொடுமை நெய்பவர்கள் எல்லார்களும் சிற்பிகளையும் தூண்டி விடுவார்கள். சிற்பிகளை தூண்டிவிட இதுதான் சரியான நேரம். சிற்பிகள் நான்காவது வர்ணத்தினர் இல்லை. ஆயினும் அவர்களுக்கு இன்னும் கூடுதலான மரியாதை வேண்டுமென்று கேட்பதற்கு ஏற்பாடுகளை செய்வார்கள். மற்றவர்களுடைய வீட்டிற்கு போய் உங்களுடைய வீடு கம்மாளர்கள் வீடு போல இருக்கின்றன என்று சொல்லுவார்கள். மச்சு வீடு கட்டி கொள்ளுவதா கூடாதா என்று கேட்பார்கள். போர் முனைக்கு போகாமலேயே இத்தனை கௌரவங்கள் கிடைக்கின்றதென்றால் நீங்கள் எதற்கு போர் முனைக்கு போகிறீர்கள் என்று அவர்களை பின்னடைய செய்வார்கள். மனதை நோக வைப்பார்கள். எங்கேயாவது அந்தணர்கள் நிறைந்த குடியிருப்பில் அவர்கள் வாழும் மங்கலத்தில் இளைப்பாறும் பொழுது, இது நியாயம்தானா? நீங்கள் இருக்கும் பொழுது இவ்வாறெல்லாம் நடைபெறலாமா? உங்களுக்கு சாஸ்திரம் சம்பிரதாயம் தெரியாதா? தெரியவில்லை என்றால் எங்களை கேட்கக்கூடாதா என்றெல்லாம் வம்புக்கும் இழுப்பார்கள். இப்படி மீறுவது மழை பொழிவதை தடுக்கும் என்பார்கள். அச்சான்யம் பேசுவார்கள். ஜனங்களுடைய உள்ளுக்குள் இருக்கின்ற வீரத்தை ஆட்டி பார்ப்பார்கள். இது மிகவும் ஆபத்தானது. கருமாருடைய வாளும் வேலும் முன்னை போல் கூர்மையாக இராது. சுகம் வந்து விட்டதல்லவா? கட்டில் போட்டுக்கொண்டு படுக்கின்ற குணம் வந்து விட்டதல்லவா? சம்மட்டி அடி சரியாக விழாது. சம்மட்டி அடி சரியாக இல்லை என்றால், நன்றாக காயவில்லை என்றால் ஈட்டி முனை உறுதியாக இருக்காது என்றெல்லாம் சொல்லுவார்கள். உங்கள் ஆயுதங்களை கவனமாக நீங்களே உருவாக்கிக் கொள்ளுங்கள் என்று பிரிவினை கூட பேசுவார்கள். வெளியூரில் இருந்து முன்னூறு கம்மாளர்கள் வந்திருக்கிறார்களாம். அரசர் சொல்லி இருக்கிறார். ராஜேந்திரன் தகவல் அனுப்பியிருப்பார் போல் இருக்கிறது. கம்மாளர்களை விட வேண்டாம், நைச்சியமாக பேசி கோயில் வேலைக்கு அனுப்பலாம் என்று முன்கூட்டியே தகப்பனும் பிள்ளையும் திட்டமிட்டிருப்பார்கள் போல் இருக்கிறது. கோவில் வேலைக்கு உண்டான இரும்பு சாமான்கள் செய்வதற்கு அந்த முன்னணி கம்மாளர்கள் போதும், இவர்கள் தேவையே இல்லை. ஆனாலும் உள்ளூர் கம்மாளர்கள் தொந்தரவு வரக்கூடாது என்று கருந்தட்டாங்குடிக்கு தானே போய் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் மொத்த விஷயத்தையும் கறந்து அவர்கள் முகத்தை திசை திருப்பிவிட்டு இருக்கிறார். பலவிதமான சிந்தனைகளோடும் இறுகிய முகத்தோடும் கிருஷ்ணநாமன் என்று பெயர் கொண்ட பிரம்மராயர், மரியாதையாக எல்லோராலும் அழைக்கப்படுகிறவருமான சேர சோழ பாண்டிய மண்டலங்களுக்கு முதன்மை சேனாதிபதியாக இருக்கின்ற அந்த அந்தன வீரர் தேரில் ஏறி வெகு தொலைவு பார்த்தபடியே போய்க் கொண்டிருந்தார். பிரச்சனை ஏற்படுகிற எல்லா இடத்திலும் மன்னரே போய் நின்றால் சரியாக வராது. இப்படி போய் நிற்பது தவறான செய்கை. பிறகு நான் போய் நின்றால் என்ன, மன்னர் வரட்டும் பார்த்து கொள்வோம், நீங்கள் இளைப்பாறி விட்டு போங்கள் என்று விலகி போய்விடுவார்கள். பிரம்மராயர் உரத்த குரலில் தனக்குத்தானே பேசிக்கொண்டார். மந்திரிகளுக்கும் சேனாதிபதிகளுக்கும் அரசாங்க அதிகாரிகளுக்கும் மரியாதை இல்லையெனில் அரசு நடத்துவதே கஷ்டம்.
மன்னர் இன்னும் தன்னை வாலிப வயதாகவே நினைத்து கொண்டிருக்கின்றார். அல்லது இந்த கோவில் வேலை மிக நன்றாக நடக்க வேண்டும் என்ற கவலையோடும் பரபரப்போடும் இருக்கின்றார். கோவில் வேலை என்று ஆரம்பித்து விட்டால் அதில் நாம் கவலைப்படுவதில் எந்த நியாயமும் இல்லை. அது இறைவனுடைய பணி. இறைவன் தான் தன்னுடைய பணியை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டுமே தவிர நம்மை கருவியாக்கி கொண்டு அவன் நடத்தி கொள்வானே தவிர நாம் கவலைப்படுவதில் எந்த நியாயமும் இல்லை. ஆனால் இதை சொன்னால் காதில் ஏறாது. போதாத குறைக்கு கருவூர் தேவர் வேறு தஞ்சாவூருக்கு வந்து விட்டார். அவரிடம் போனாலும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். இதுவும் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை என்று ஏதாவது சொல்லிக்கொண்டே இருப்பார். அவரை எதிர்த்து பேச முடியாமல் பட்டத்து மகிஷியும் பஞ்சவன் மாதேவியும் பிரம்மராயரை அவருக்கு அருகே அனுப்பிவிடுவார்கள். அவர் என்ன செய்தாலும் முயற்சி செய்யுமாறு கட்டளையிடுவார்கள். அருள்மொழி எங்கிருக்கிறான் என்று தெரியவில்லை. ஒருவேளை அவனும் ராஜேந்திரனுக்கு உடந்தையாக இருக்கலாம். சோழ தேசத்தின் நலன் கருதி செய்வதாய் நினைத்து கொண்டு ராஜேந்திர சோழன் என்ன செய்கிறாரோ என்ன சொல்லுகிறாரோ அவருடைய கட்டளைகளை எல்லாம் ரகசியமாக நிறைவேற்றி வைக்கிறான். வரைபடங்களோடு வந்த காஞ்சிபுரத்து தேவரடியார் இந்த சூழ்நிலை பற்றி விரிவாக கடிதம் எழுதி ராஜேந்திரனுக்கு அனுப்புவார்கள். ராஜேந்திரன் மறுபடியும் அங்கிருந்து ஆட்களை அனுப்பலாம். கோவில் கட்டுவதில் விருப்பமில்லை என்று சொல்லிவிட்டு விலகி போய் வேறு எங்கேனும் தனக்காக ஒரு குடியமைப்பை ஏற்படுத்தியும் கொள்ளலாம். கொள்ளிடம் தாண்டி ஒரு சவுக்கு தோப்பில் ராஜேந்திர சோழன் வெகுகாலம் பாடிவீடு அமைத்து குடியிருந்தான். அந்த இடம் மிக சந்தோஷமாக இருக்கிறது என்று பல பேரிடம் சொல்லியிருக்கின்றான். அங்குள்ள குடியிருப்புகள் கட்ட உத்தரவிட்டிருக்கின்றான். அல்லது உடையாளூரே ராஜேந்திர சோழன் தன்னுடைய தலைநகராகவும் அறிவித்து விடலாம். அல்லது காஞ்சி மாநகரையே தன் இருப்பிடமாக கொள்ளலாம். இல்லை திருவொற்றியூர் தான் வசதி என்று திருவொற்றியூரையும் பலப்படுத்தி விடலாம். உற்று பார்த்தால் ஒன்று தெரிகின்றது. மூன்று வருடத்திற்கு ஒருமுறை ராஜேந்திர சோழன் ஊர் மாற்றிக்கொண்டு போன ஊர்களிலெல்லாம் தனக்கு சாதகமான நண்பர்களை வைத்து கொண்டு ஊரை பலப்படுத்தி கொண்டு வடதேசம் முழுவதையும் சோழ தேசத்தின் வடபகுதி முழுவதையும் தன்னுடைய தெளிவான ஆளுமைக்குள் கொண்டு வந்து விட்டான். மன்னருக்கு அது பற்றி கவலையே இல்லை. கோவில் கோவில் என்று கோயிலே குறியாக இருக்கின்றார். தேசம் முழுவதும் கோவிலில் ஈடுபட்டுவிடும். அதனால் எந்த பிரச்சனையும் வராது என்று வேறு பேசுகின்றார். சாரி, இது கொஞ்சம் சிரிப்பாக இருக்கின்றது. கோவில் தேசம் முழுவதும் ஈடுபடுமா? சொந்த பிள்ளையே ஈடுபடவில்லையே. இதை கேட்டால் மன்னர் புரிந்து கொள்ளுவாரா? பிரம்மராயர் சிறு தேரில் குலுங்கியபடியே நெடுந்தூரம் பார்வையை செலுத்தபடி யோசித்து கொண்டு தஞ்சையின் தெற்கு பக்கம் நோக்கி போனார். தேவரடியார்களின் குடியிருப்புக்குள் அவர் தேர் நின்றது. அருகிலிருந்த ஒரு வீட்டிற்குள் ஏறி திண்ணையில் நின்று கொண்டார். குதிரை வீரன் என்ன என்று பார்த்தபோது நீ போ என்று அவனுக்கு சைகை செய்தார். அந்த தெருவை கடந்து தெருமுனையில் தேர் போய் நின்றது. ஒரு மரத்தடியில் குதிரைகளை அவிழ்த்து விட்டுவிட்டு அவன் தேரை சாய்த்துவிட்டு கை கட்டி கொண்டு அவரை பார்த்தான். இரு என்று சொன்னார். பிறகு மெல்ல உள்ளுக்குள் எட்டி பார்த்தார். அங்கு தேவரடியார் பெண்கள் தட்டு பரப்பி வட்டமாக உட்கார்ந்திருந்தனர். ஒரு பானையில் உள்ள சோற்றை கிளறி எல்லோருக்கும் போட்டு கொண்டு வந்தார்கள். குழம்பின் மணம் தூக்கியது. மிளகும் நெய்யும் கலந்த வாசனை வீசியது. இருட்டுவதற்குள் உண்டுவிட்டு இருட்டிய பிறகு கதை பேசியபடியே தூங்கிவிடுகின்ற கிராமத்து பெண்கள் போலிருக்கின்றது. இரண்டு மூன்று விளக்குகளை வைத்து பாட்டு பாடிவிட்டு படுத்துக் கொள்வார்கள் போலிருக்கிறது. உண்ணும் நேரத்தில் உள்ளே போகலாமா வேண்டாமா என்று யோசித்தார். யார் அது வெளியே? ஒரு கிழவனின் குரல் கேட்டது. ஒரு பையன் வெளியே வந்தான். யார் என்று கேட்டான். அவர் திண்ணையை விட்டு கீழே இறங்கினார். முகத்தை துடைத்து கொண்டார். நான் பிரம்மராயர் என்று நிதானமாகச் சொன்னார். அவனும் கிராமத்திலிருந்து வந்த பையன் போல் இருக்கிறது. மிருதங்கம் வாசிப்பவன் போல் இருக்கிறது. மெல்ல உள்ளே திரும்பி யாரோ பிரம்மராயராம் என்று உரக்கச் சொன்னான். வீட்டிற்குள் சட்டென்று ஒரு பாத்திரம் வேகமாய் இழுபடும் ஓசை கேட்டது. பிரம்மராயரா? ஒரு கிழவன் வேகமாக கூவினான். எல்லோரும் எழுந்திருக்கும் சப்தமும் கேட்டது. தட்டுகள் நகருகின்ற சப்தம் கேட்டன. வெளியே பெண்கள் ஓடி வந்தனர். அவரை பார்த்தனர். கை கூப்பினர். உள்ளே வரச் சொன்னார்கள். உணவு வேளையில் தவறாக வந்துவிட்டேன், மன்னிக்க வேண்டும். பிரம்மராயர் கை கூப்பினார். வரவேண்டும் வரவேண்டும், உங்கள் வரகை நல்வரவாக இருக்க வேண்டும். இப்பொழுதுதான் உண்ணத் துவங்கினோம். மழை பெய்கிறதே, இருட்டி விடுமே என்று பயந்து விரைவாக உணவை முடித்து விடலாம் என்று ஆரம்பித்தோம். உணவை முடித்து விடுங்கள், மழை பலத்து வரும்போல் இருக்கிறது என்று அவர் சொன்னார். பெண்கள் தயங்கினர். சரி, நான் உங்களோடு உட்கார்ந்து கொண்டால் நீங்கள் உண்பீர்கள் அல்லவா? நீங்கள் ஐயன் இல்லையா? ஆம். அதனால் என்ன, எங்கள் வீட்டில் சாப்பிடுவீர்களா? ஆஹா, நன்றாக சாப்பிடுவேன். போர் தொழிலிருந்து வந்த பிறகு இதெல்லாம் புறக்கணிப்பே இல்லை. பிரம்மராயர் சொல்ல அவருக்கு வெள்ளித்தட்டு துடைத்து வைக்கப்பட்டது. கிழவன் கைகளில் ஜலம் எடுத்து அவருக்கு மெல்ல ஊற்ற அவர் கையில் ஜலத்தை வாங்கி வெள்ளித்தட்டில் தெளித்து துடைத்து வீசி எறிந்தார். வெள்ளித்தட்டின் மீது வாழை இலையை பரப்பச் சொன்னார். வெள்ளித்தட்டின் மீது வாழை இலையை பரப்பினார்கள். அதையும் துடைத்தார். கைகளை கழுவிக்கொண்டார். பிறகு சோறு பரிமாறப்பட்டது. குழம்பு ஊற்றப்பட்டது. அவர் கை கூப்பினார். எல்லோரும் உட்கார்ந்து கொண்டார்கள். அவர்களும் கை கூப்பினர். மெல்ல இந்த உணவுக்காக நன்றி சொல்லுகிறேன் என்ற ஸ்லோகத்தை சொல்ல அவர்கள் மௌனமாக அவரையே பார்த்து கொண்டிருந்தார்கள். கண் திறந்தார். ஐந்து பருக்கைகளை வாயில் போட்டுக்கொண்டார். அவர்களை பார்த்து ஆரம்பிக்கலாம் என்று சொன்னார். அவர்கள் உண்ண ஆரம்பித்தார்கள். இன்று காலைதான் உங்கள் மகன் வந்துவிட்டு போனான், கிழவன் சொன்னான். அப்படியா? இந்த பக்கம் போகிறேன் என்று சொன்னான். உங்கள் வீட்டிற்கு வந்திருந்தானா? ஆவலோடு விசாரித்தார். ஆம், இங்குதான் உட்கார்ந்திருந்தார். எல்லா வீடுகளுக்கும் நுழைந்து போய் பார்த்து விட்டு வந்தார். எல்லா வீடுகளுக்கும் நுழைய வேண்டும். ஏதேனும் குறைகள் சொன்னீர்களோ?
ஆம், வீடு கட்டுமானம் பற்றி சில குறைகள் நடனமாடும் பெண்கள் சொன்னார்கள். இது மிக தற்காலிகம். மிக உறுதியான உயரமான வீடுகள் நிச்சயம் உங்களுக்கு கட்டித்தரப்படும். இந்த வீடுகளை உங்களுக்கு சேவகம் செய்யும் பெண்களுக்கு கொடுத்து விடுமாறு நான் நினைத்திருக்கிறோமே தவிர இது உங்களுக்கு உண்டான வீடுகள் இல்லை. வெளிப்புறம் கருங்கல் சுவரும் உள்பக்கம் தேக்கு மரத்தால் இழைக்கப்பட்ட உத்திரமும் அதன் மீது செங்கல் பரப்பிக்கொண்டு மச்சு வீடுகளாக இருக்குமே தவிர மேல் சாளரமும் கீழ் சாளரமும் வைத்து மிக உயரமாக கட்டப்பட்டிருக்குமே தவிர உங்களுடைய வீடுகள் எல்லாம் இது போல இருக்காது. அதற்குண்டான வரைபடங்கள் வந்து சேர்ந்து விட்டன. வரைபடங்கள் இல்லாமல் வீடு எழுப்புவது கடினம். எனவே வரைபடங்களை வரையச் சொல்லி இருக்கிறார்கள். வரைபடங்கள் காஞ்சிபுரத்து தேவரடியார்களிடம் இருக்கின்றன. நாளை காலர் அரசரிடம் அவை கொடுக்கப்படும். பின்பு வெகு விரைவில் வீடு கட்டுதல் நடைபெறும். எவ்வளவு சீக்கிரம் வீடு கட்டிப்பிடிப்பீர்கள் ஐயா? ஒரு பெண் கேட்டாள். ஆறு மாதமாவது ஆகும். அதுவரை இந்த மழையில் இந்த வீடெல்லாம் தாக்கு பிடிக்குமா என்று சந்தேகமாக இருக்கிறது. மழைக்கு தாக்கு பிடித்துவிடும், சந்தேகமே இல்லை. ஆனால் இப்பொழுதே பத்து பன்னிரண்டு பேர் இருக்கிறீர்களே, இந்த கூட்டம்தான் எனக்கு பயமாக இருக்கிறது. நாங்கள் எல்லாம் திண்ணையில்தான் படுத்துக் கொள்கிறோம் ஐயா. வேறு காற்றோட்டமாக இடமே இல்லை. உள்ளுக்குள் படுத்தால் வியர்த்து வழிகிறது. இல்லை, இன்று குளிர் அதிகமாக இருக்கும். திண்ணைக்கு நீங்கள் போக வேண்டி இருக்கிறது. ஆனால் தினமும் மழை பெய்யும்? தினமும் மழை பெய்யாது. ஆனால் அடிக்கடி மழை பெய்யும். இந்த வருடம் முழுவதும் நல்ல மழை இருக்கும் என்று நான் சொல்லுகிறேன். பிரம்மராயர் அடித்துச் சொல்ல பெண்கள் அவரை கூர்ந்து பார்த்தார்கள். ஐயா, பத்தாயிரம் வீரர்கள் வந்துவிட்டார்களாமே. அவர்களால் நகரத்தில் குழப்பம் ஏற்படும் என்று கோயில் கட்டுகிற இடத்திற்கு அடுத்த பக்கம் உள்ள தோப்பில் நிற்க வைத்திருக்கின்றார்களே. அவர்கள் அங்குதான் குடியிருப்பார்களா? ஏனம்மா, எதற்கு கேட்கின்றாய்? வீட்டு காவல் எதுவும் இல்லாத இந்த இடத்தில் அரைக்காத தூரத்தில் பத்தாயிரம் வீரர்கள் இருந்தால் எங்களுக்கு அது பாதுகாப்பானதா என்று யோசித்து கொண்டுதான் நாங்கள் சாப்பிட துவங்கினோம். நாங்களும் நகருக்குள் போய்விடலாமா என்று எண்ண துவங்கினோம். நல்ல வேளை நீங்கள் வந்து விட்டீர்கள். ஆம், அவர்கள் அங்குதான் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஐயா, யாருக்கும் எந்த வசதியும் செய்து தராமல் மடமடவென்று கல் நட்டு யானையை சுற்ற வைத்து எல்லைகளை வகுத்து விட்டீர்களே. பூஜையையும் ஆரம்பித்து விட்டீர்கள். மிச்ச வேலைகளெல்லாம் எப்பொழுது நடக்கும்? வெகு விரைவில் நடக்கும். இந்த பத்தாயிரம் வீரர்களுக்குத்தான் இத்தனை நாள் காத்து கொண்டிருந்தோம். இந்த வீரர்கள் தரம் வாரியாக பிரிக்கப்பட்டு வெவ்வேறு வேலைகளுக்கு உடனடியாக அனுப்பி வைக்கப்படுவார்கள். எல்லா வீரர்களும் ஒரே இடத்தில் குவிந்து இருக்க மாட்டார்கள். எனவே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த இடத்தில் கோவில் கட்டுவதற்காக ஆயிரம் வீரர்களுக்கு மேல் இருக்க மாட்டார்கள். அடேங்கப்பா, ஆயிரம் வீரர்கள் என்பது லேசான காரியமா? அவர்கள் முரட்டுத்தனம் செய்தால் யார் அடக்குவது? சோழ படை வீரர்கள் அடக்குவார்கள் அம்மா. உங்களுக்கு ஏன் அந்த கவலை? உங்களுடைய பாதுகாப்பு என்னுடைய வேலை. உங்களிடம் யார் தவறாக நடந்தாலும் அதனுடைய விளைவு மிக கடுமையானதாக இருக்கும்.
இன்னும் சற்று குழம்பு விடட்டுமா ஐயா? ருசிக்கிறது, ருசியாக இருக்கின்றது, விடு. அவள் குழம்பு ஊற்றி குழம்புக்கு அடியில் இருக்கின்ற பருப்போடு கலந்த கத்திரிக்காயை வாரி அவர் இலையில் போட்டாள். பிரம்மராயர் அதை சோற்றில் கலந்து விழுது விழுதாக வாயில் வைத்து விழுங்கினார். அவர் மனம் முழுவதும் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருப்பார்கள் வீரர்கள் என்ற நினைப்பிலேயே இருந்தது. திருவொற்றியூரிலிருந்து தஞ்சை வரை நடந்து வந்த அந்த கூலிப்படை வீரர்கள் களைப்பும் பசியும் தாங்காமல் அந்த தோப்பில் கால் வைத்து படுத்து கிடந்தனர். மேலே கருமேகம் சூழ்ந்து தோப்பு இருட்டாயிற்று. குளிர்காற்று வீசியது. மழை பெய்தால் என்ன செய்வது? வாரி சுருக்கிக்கொண்டு சில இளைஞர்கள் எழுந்தார்கள். என்ன, எழுந்து எங்கே போகப் போகிறாய்? ஒண்டுவதற்கு இடம் தேடுகின்றாயா? எப்பொழுது உன் வீட்டை விட்டு கையில் வாளை எடுத்துக்கொண்டு சோழர்களை ஜெயிப்பேன் என்று வெளியே வந்தாயோ அப்பொழுதே உனக்கு வீடு என்பது தலைக்கு மேல் கூரை என்பது இல்லை என்று ஆகிவிட்டது. நான் ஒரு கூரையின் கீழ் படுத்து கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகள் ஆகிவிட்டன. இனி ஒரு கூரையின் கீழ் படுக்கின்ற யோகியதை எனக்கு இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை. ஆடு மாடுகள் போல, ஒரு எருமை போல மழை வந்தாலும் வெயில் வந்தாலும் நான் வெளியே உட்கார்ந்து அனுபவித்துக் கொண்டிருக்க வேண்டியதுதான். ஒண்டிக்கொள்ள எனக்கென்று ஒரு இடமில்லை. எனவே பதட்டப்படாமல் படுத்து கொண்டிரு. மழை வந்தால் எழுந்து உட்கார்ந்து கொள்ளலாம் என்று எழுந்து தெரிந்த வீரர்களை மற்ற வீரர்கள் ஆசுவாசப்படுத்தினர். ராஷ்டிரகூடன் விகர்ணன் தோப்பில் எல்லைக்கு போய் சீராளன் எங்கிருக்கிறான் என்று தேடினான். தொலை தூரத்தில் யானைகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. ஒரு மாவிலை கொத்தோடு கூடிய கொம்பு நடப்பட்டு இருந்தது. ஒருவேளை கோவிலுக்கு உண்டான இடமாக இது இருக்கலாம். யானைகள் எல்லைகள் வகுக்க நடை பயிற்றுவிக்கப்பட்டிருக்கலாம். அது தாண்டி சில ஓடு வீடுகள் தெரிந்தன. அந்த வீடுகளிலிருந்து புகை எழுகிறதா? இதோ சமையல் நடந்து கொண்டிருப்பது போல சுழன்று நிதானமாக புகை மேலே போகின்றது. இந்த பக்கம் தஞ்சை நகரின் ஆரம்பம் தெரிகின்றது. வெளியில் பாடி வீடுகள் இருக்கின்றன. எல்லைப்புற காவலுக்காக மூங்கில் கழிகளை நட்டு பிறகு அகழி தாண்டச் சொல்லி பிறகு கோட்டைக்குள் விடுகின்றார்கள். தாண்ட முடியாத அகழி ஒன்றும் இல்லை. ஆனாலும் ஜலம் வேகமாக போய்க் கொண்டிருக்கிறது. முதலைகள் இருக்கலாம் என்று தோன்றுகின்றது. மூங்கில் கம்பை ஊன்றி எகிரினால் கோட்டையின் உள்ளே மேல் தளத்திற்கு போய்விடலாம். ஆனால் கோட்டைக்கு போய் என்ன செய்வது? தெற்கே குடிசைகள் தெரிகின்றன. மிகப்பெரிய கூரை கொட்டகை ஒன்றும் இருக்கின்றது. யானை கட்டுவதற்கா அல்லது வேறு எதற்காகவோ கல் உடைக்கும் ஓசை கேட்பதால் சிற்பிகள் அங்கு இருக்க வேண்டும் என்று தோன்றுகின்றது. ஒருவேளை சீராளன் அங்கிருப்பானோ? விகர்ணன் இடம்பெயர்ந்து தெற்கே குடிசைகளை அருகே சென்று அவற்றை கவனித்தான். Thanks for வாட்சிங். Please subscribe.